பத்திரிகை துறை சேர்ந்த அன்பர்களுக்கு என் முதற்கண் வணக்கம். என் பேர் Kamaraj. நான் 1981இலிருந்து இந்த நார், தென்னை நார் அல்லது தேங்காய் பொருட்கள் செய்யும் தொழிற்சாலையை பொள்ளாச்சியில் நடத்தி வருகிறேன். நான் துவங்கியது இந்த நார், தென்னை மட்டையிலிருந்து நார் பிரித்து எடுக்கக்கூடிய தொழில். அதை நார் ஒரு கடந்த 15 ஆண்டு 2081இலிருந்து 2095 வரைக்கும், இந்த 1995 வரைக்கும் நான் இந்த நார் தொழிலில் ஈடுபட்டிருந்தேன். அப்ப நார் தொழிலில் ஈடுபட்டிருந்த காரணத்துல நார் கழிவு அல்லது கொயர் பீத் ஒரு கொக்கோ பீட்னு ஒரு பை ப்ராடக்ட் புதுசாக கண்டுபிடிச்சோம். அதை அக்ரிகல்ச்சர், தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய சாயில் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர், கண்டுபிடிப்பாளர்கள், சயின்டிஸ்டுகள் எல்லாம் சேர்ந்து அது ஒரு பொருளாக மாற்றினார்கள். அதே பொருளை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா ஏற்றுமதி 1983ல அதை ஏற்றுமதி பண்ணணும். அது 2005 வரைக்கும் ஏற்றுமதி பண்ணிட்டே இருந்தோம். அது கூட coconut shell for ice cream cups. அப்படி பார்சிலோனா ஒலிம்பிக்ஸ் 1983ல நடந்தபோது நாங்கள் கோகனட் ஷெல்ல 200 ml பிடிக்கக்கூடிய கோகனட் ஷெல்ல ஐஸ்கிரீம் பேக் பண்ணி coconut based ice cream is packed in coconut shell அப்படிங்கிற ஒரு கன்செப்ட்ல அப்போ தேங்காய் சுவையுள்ள ஐஸ்கிரீமா செஞ்சு அது கோகனட் ஷெல்லிலேயே சப்ளை பண்றதுக்காக பார்சிலோனா ஒலிம்பிக்ஸ்க்கு அனுப்பிச்சு, அதுக்கு இந்தியா அப்போ RK Narayanan president இருந்தார். அவர் நம்மளுக்கு பரிசு அவார்டெல்லாம் கொடுத்து எங்களை ஊக்குவித்தார்கள். அதன் பலனாக ஸ்பெயின், போர்ச்சுகல், இட்டலி இன்றும் இந்த பொள்ளாச்சியிலிருந்து கோகனட் ஷெல் ஏற்றுமதி செய்யப்பட்டு ஐஸ்கிரீம் கப்புகளாக பயன்படுத்தி வரப்படுகிறது. இப்போ இந்த வேளையில தான் எங்களுடைய தொடர்ந்து 1200 ஏக்கரில் இருக்கக்கூடிய பொள்ளாச்சி சுற்றியுள்ள பல்வேறு விவசாயத்தை சார்ந்த தென்னை விவசாயிகள் எங்களுக்கு இளநீர் சப்ளை பண்றதாக சொன்ன காரணத்தினால இளநீர் வாங்க ஆரம்பிச்சோம். அந்த இளநீரை எப்படி நம்ம ப்ராசஸ் பண்ணணுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக டிஃபென்ஸ் ஃபுட் ரிசர்ச் லெபார்டரி எனக்கூடிய மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்ல இருக்கக்கூடிய DFRL லேபும் கோகனட் டெவலப்மெண்ட் போர்டு, அதாவது தமிழ்ல தென்னை வளர்ச்சி கழகம் கொச்சின்ல இருக்கு, இந்தியா தென்னை வளர்ச்சி கழகம், இவங்க ரெண்டு பேரோட முயற்சியில இதை எங்களுடன் சேர்ந்து பல ரிசர்ச் செய்து இதை நம்ம ஒரு வருடம் கெடாத பாட்டில் அடைக்கலாம், இது ஒரு குளிர்பானமாக மக்களுக்கு ஹெல்த் தரக்கூடிய பானமாக மாற்றலாம் என்று கண்டுபிடித்து 1981இலிருந்து இதையும் இந்த பாட்டிலில், கேன்ல, பவுச்சில், டெட்ரா பேக்கில் எல்லாம் நாங்கள் செஞ்சு இப்போ பண்ணிட்டு இருக்கோம். ஏற்றுமதி GCC countries சொல்லப்படக்கூடிய துபாய், சவுதி, ஒமான், குவைட்டு எல்லா இடத்துக்கும் இப்போ மாதம் ஒரு 10 கண்டெய்னரோட ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் டெல்லி, பஞ்சாப், ஹரியானா, காஷ்மீர் இங்க ரொம்ப நல்லா விமர்சையாக செயல்பட முடியுது. என்ன காரணம், அங்கே தேங்காய் இல்லை, தென்னை மரம் இல்லை. அல்ல தென்னை மரம் இல்லாத இடத்துல இளநீர் நல்லா விற்கலாம் என்ற கன்செப்டின் அடிப்படையில் இங்கே அதிகமாக நாங்கள் வட இந்தியாவில் தான் மார்க்கெட் பண்றோம். இப்போ சவுத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ தென்னை தேங்காய் இளநீரை பேக் பண்ணி விற்பது மட்டுமல்லாமல் அதில் இருக்கக்கூடிய உள்ள இருக்கிற பல்ப்பை எடுத்து ஃப்ரூட் பல்ப்போட மிக்ஸ் பண்ணி அது ஒரு ட்ரிங்கும் இப்போ பண்ணிட்டு இருக்கோம். அப்போ ஒரு நாளைக்கு 1 லட்சம் பாட்டில் இளநீரும் 50,000 பாட்டில் பல்ப்பும் இங்கே இந்த ஃபேக்டரியிலையும் நாங்கள் உற்பத்தி பண்ணி வெளியே சந்தைப்படுத்துகிறோம். இந்த வேளையில தான் என்னுடைய மகன் விவேக்குங்கிறவர் அமெரிக்காவில் சயின்டிஸ்டாக இருந்தான். அவன் புதுசாக ஒரு ப்ராடக்ட் கண்டுபிடிச்சிருக்கான். அது வந்து கொக்கோ ஹீல்னு சொல்லக்கூடிய ப்ராடக்ட். இது உலக அளவிலேயே இப்போ நம்ம இந்தியாவில் நம்ம மட்டும்தான் செய்கிறோம் இந்த கொக்கோ ஹீலுங்கிற ப்ராடக்ட். இதை தேங்காய் முத்தின தேங்காய் தண்ணீரை மறுபடியும் ஷீட்டு மாதிரி உருவாக்கி அந்த ஷீட்டை எந்த வூண்டு, டயபெட்டிக் வூண்டு இல்லை சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய எப்பேற்பட்ட வூண்டா இருந்தாலும் இதுதான் இந்த ப்ராடக்ட். இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு அந்த 1/3 டைம்ல, 3ல ஒரு பகுதி டைம்ல அதை காய வைக்க முடியும். இது தீப்புண்கள், இது இந்த சர்க்கரை நோய்களுடைய புண்கள், இதுக்கெல்லாம் நம்ம எந்த டைப் வூண்டு வேணாலும் இதை பயன்படுத்தி அந்த புண்ணை ஆற்றலாம். அதற்காக இந்தியா ஜனாதிபதி நம்மளுக்கு பரிசு கொடுக்குறாங்க. அது மாதிரி பிரைம் மினிஸ்டருடைய அவார்டு 80 லட்சம் ரூபா நமக்கு பிரைஸ் தர்றாங்க. அதோடைய ப்ரோச்சர் தான் இது. இதனுடைய சன்னு கொக்கோ ஹீலுங்கிற ப்ராடக்ட். இந்த ஃபேக்டரி உங்களுக்கு இன்னைக்கு பார்க்க இயலாது. அடுத்த தடவை நீங்க இன்னொரு சந்தர்ப்பத்தில் நீங்க அதையும் பார்க்கலாம். இது உலகத்திலேயே இந்த ஒரே ஒரு ஃபேக்டரி பொள்ளாச்சியில நம்ம மட்டும்தான் செய்யறாங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது இப்போ ட்ரக் கண்ட்ரோல் இந்தியா வந்து நம்மளுக்கு அவார்டு கொடுத்து லைசன்ஸும் கொடுத்து இப்போ மார்க்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ சிங்கப்பூர், மலேசியா, துபாய் இங்கெல்லாம் மார்க்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த கொக்கோ ஹீலுங்கிற ப்ராடக்ட் எவ்வளவு கடுமையான புண்ணாக இருந்தாலும் டயபெட்டிக் வூண்டு கேர்ல இது குணப்படுத்திடலாங்கிறதுக்கு இது ஒரு சாட்சியம். இது இந்த ப்ராடக்ட்டும் பண்றோம். இதெல்லாம் இல்லாம நாங்கள் விவசாயிகளுடைய அடிக்கடி பழகிட்டு இருக்கனால அவங்க கிடைக்கிற அந்த பிளாசம், கோகனட் பிளாசங்கிறது தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய தெளிவு, அந்த பூங்குலை பூவிலிருந்து ட்ரிப் ஆயிட்டு இருக்கக்கூடிய என்சைம்ஸ் எடுத்து சூடு பண்ணா அது கோகனட் சுகரா மாறிடும். இது அந்த கோகனட் சுகர். இதுல கலோரி ரொம்ப குறைவு. ஒயிட் சுகர்ல 100னா இதுல 18 தான் இருக்கும் கலோரி. டயபெட்டிக் பேஷண்ட் மினிமமா சாப்பிடலாம். இது 1 கிலோ இருக்கு, இதுல 400 கிராம் இருக்கு. இதுலயே ஸ்டிக் சாச்செட்னு சொல்லக்கூடிய இந்த டிராவல் பண்றவங்களுக்கு இதுல 25 நம்பர் இருக்கும். இந்த ஸ்டிக் சாச்செட் கோகனட் சுகர்லயே ஸ்டிக் சாச்செட் வந்துருச்சு. இது எல்லாமே மார்க்கெட் பண்றோம். அது இல்லாமல் இதுல தேங்காய் பால் இருக்கு. தேங்காய் பால் தென்னை மரத்துல இருக்கக்கூடிய தேங்காயை பிழிஞ்செடுத்து செய்யக்கூடிய அந்த தாய் ஃபுட்டுக்கெல்லாம் தேங்காய் பால் வேணும். நம்மளுக்கு ஆப்பம், பாயசம், ஃபிஷ் கறி இதுக்கெல்லாமே தேங்காய் பால் யூஸ் பண்றோம். அது இல்லாமல் நம்மகிட்ட இருக்கிறது வெர்ஜின் கோகனட் ஆயில். இது VCO. இந்த வெர்ஜின் கோகனட் ஆயில் நம்ம ரெகுலராக செய்யக்கூடிய கொப்பரையிலிருந்து பிழிஞ்செடுத்து செய்யறது இல்லை. இது தேங்காய் பால்ல இருந்து எடுக்கக்கூடியது. இதுல கொலஸ்ட்ரால் ஃபேட்டு சுத்தமா இல்லை. இதுல நம்ம குக்கிங் பண்ற மாதிரி இருந்தா ஃபேட் இருக்கக்கூடிய உடம்புக்கு இல்லை அது ஃபேட் அதிகமா இருக்க டாக்டர்ஸ்க்கு அந்த பில் சாப்பிட சொன்னா சாப்பிட வேண்டியது இல்லை. இந்த ஆயில் யூஸ் பண்ணுனா ஃபேட் உடம்புல இருந்து போயிடும்.
இது பிளட் வெசல்ஸ் இருந்தால் ரிமூவ் பண்ணிடும். அவ்வளோ நல்ல ஆயில் வெர்ஜின் கோகனட் ஆயில். இதுக்கு விலை 4 மடங்கு அதிகம். அந்த தேங்காயை விட, சாதாரண தேங்காயில விட 4 மடங்கு விலை அதிகம். காரணம் என்னன்னா இதோட உற்பத்தி ரொம்ப குறைவு தான் கிடைக்கும். அது 50% கிடைச்சது 20% தான் அவுட்புட் கிடைக்கும். அதில் இதுக்கு விலை அதிகம். இது வெர்ஜின் கோகனட் ஆயில் நம்ம செய்யறோம். இது இல்லாமல் தேங்காயில பல்வேறு பொருட்களை நம்ம பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். சந்தைப்படுத்துறதுக்காக நாங்கள் வட இந்தியாவிலையும் பல ஏஜென்சி டிஸ்ட்ரிபியூஷன் மூலமாக நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம், அதுக்கு நான் பதில் சொல்ல தயாராக.
அரசு உங்களுக்கு இது எந்த மாதிரியான, தமிழக அரசு என்ன மாதிரியான உதவிகள் செய்யுது? அவங்கள்ட்ட எதுவும் மானியம் வாங்கி பண்றீங்க?
இல்லை, இதெல்லாம் இப்போ நாங்கள் செய்யறதுல தென்னை வளர்ச்சி கழகங்கிறது மத்திய அரசின் கீழில் செயல்படக்கூடிய கோகனட் டெவலப்மெண்ட் போர்டு தான். தென்னை சார்ந்த தொழிலுக்கு ஊக்கமும் ஆக்கமும் கொடுக்கறதுக்காக சப்சிடி என்ற ஒரு 25% சப்சிடி அல்லது 25 லட்சம் எது குறைவோ அது சப்சிடியாக மத்திய அரசு அளிக்கப்படுகிறது. அதை அவங்க அளிக்கணும்னு சொன்னா கூட அவங்க வந்து ஒரு 100 பேர் அப்ளை பண்ணா ஒரு 10 பேர் தகுதியானவர்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க. அது செயல்பட்டு இருக்கு. அதுதான் ஒரு உதவி மத்திய அரசின் சார்பில். தமிழக அரசின் சார்பில் சொல்லணும்னா எங்களுக்கு இந்த கோகனட் பல்ப் எல்லாம் யூஸ் பண்றதுக்காக ஒரு 3 ஏக்கரா இருக்கக்கூடிய பெரிய ஒரு ப்ரெமிசஸை கொடுத்து அந்த ஃபேக்டரியில எங்களுடைய பல்பி ட்ரிங்க் செய்யறதுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. அது தமிழ்நாடு கவர்மெண்டுடைய அக்ரி டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு அதுக்கு லைசன்ஸ் எல்லாம் கொடுத்து வாடகைக்கு அந்த இடத்த கொடுத்துருக்காங்க. அங்க நாங்கள் அதை உற்பத்தி மேற்கொள்றோம். இது அரசு சார்பில் கிடைக்கக்கூடிய உதவிகள்.
இப்போ இந்த கல், பனைக்கல் இறக்குறதுக்கு அனுமதி வேணும், பனக்கல் கண்ணுக்கு கொண்டு வரணுங்கிறாங்க. தென்னைக்கு அது மாதிரி எதுவும் அந்த பனங்கல் தென்னைக்கல் கொண்டு வர்றதுக்கு நீங்க எதுவும் முயற்சி எடுக்கிறீங்க?
ஹெல்த் ட்ரிங்க்ஸை கொண்டு வர ஐடியா என்ன?
எடுத்துக்கிறீங்க?
அல்ல, இது உறுதியா தென்னை மரத்துல இருக்கக்கூடிய தேங்காய் கல் வந்து ஹெல்த்துக்கு பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப நல்ல ப்ராடக்ட் தான். அது கவர்மெண்ட் அரசாங்கத்துடைய கொள்கை முடிவு என்பதுல அது போராட்டமெல்லாம் நடக்கும், உங்களுக்கு தெரியும். அது என்ன நிலையில, ஏன்னா அந்த தேங்காய் கல் எடுக்கிற மூலியமா தேங்காய் குறையும், மரத்துல காய்ப்பு குறையும். காய்ப்பு குறையுதுன்னு பலனாக ஒரு தேங்காய் 10 ரூபாய்க்கு விற்பது இப்ப 40 ரூபாய்க்கு விற்பது நீங்க கண்கூடா பாக்குறீங்க. அதனால அந்த தேங்காய் கல் இறக்காம தென்னையே தேங்காயே அதிகமா உற்பத்தி செய்தால் நன்றாக இருக்குன்னு என்னுடைய ஒப்பீனியன்.
இப்போ இந்த கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் எந்தெந்த ஊருக்கு சார் நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க?
டெல்லி, பஞ்சாப், ஹரியானா, காஷ்மீர், ராஜஸ்தான், குஜராத். அப்புறம் காஷ்மீருக்கும் போது அப்புறம் ஈஸ்டர்ன் சைடு எடுத்தீங்கன்னா அசாமிலிருந்து மேகாலயா, அருணாச்சல் பிரதேஷ், மணிப்பூர் அந்த ஏரியாவுக்கெல்லாம் போகுது.
சவுத் இந்தியா இல்லைங்களா?
சவுத் இந்தியாவில் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். சவுத் இந்தியா கேரளாவில் கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் சென்னையில மட்டும் கொஞ்சம் வித்துட்டு இருக்காங்க. இனிமேல் இதோட விளம்பரம் இப்போ நீங்கெல்லாம் முயற்சி பண்ணி இந்த விளம்பரம் எல்லாம் கொடுக்கும்போது தமிழ்நாட்டிலையும் விற்குன்னு நம்பிக்கை.
இல்லை, இப்போ நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கு. சின்ன பாட்டில்
விலை அதிகம்னா ஒரு இளநீர் வெளியே 40 ரூபா 50 ரூபாய்க்கு விற்கிறீங்க. நம்ம 200 ml கொடுக்கறது 20 ரூபா தான். ஆனா இதுக்கு ஜிஎஸ்டி இருக்கு. இந்த ஜிஎஸ்டி இவ்வளவு நாள் இல்லை. இப்போ 4 வருஷமா அதுக்கு ஜிஎஸ்டி 12%, அது மூலமா 24 ரூபா ஆயிருது. அப்புறம் இங்கிருந்து சென்னைக்கு அனுப்புறதுக்கு ஒரு 4 ரூபா 3 ரூபா டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் ஆயிருது, 30 ரூபா ஆயிருது. அப்புறம் அது C&F ஏஜென்ட்டுக்கு ஒரு 10% எடுத்துக்கிறாங்க. அவங்க கீழே டீலர் ஒரு 10% எடுத்துக்கிறாங்க. அது கீழே ரீட்டைலர் ஒரு 15% எடுத்துக்கிறாங்க. இதுக்கெல்லாம் சேர்ந்தா இதுக்கு விலை 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா ஆகுது.
இப்போ நீங்க இது வந்து அரசு உணவுப் பொருட்களுக்கு இந்த GST வரியை குறைக்க ஏதாவது முயற்சி எடுக்கலாம்.
பல முறை நாங்கள் விண்ணப்பம் கொடுத்துருக்கோம். ஏதாவது இவ்வளவு கெமிக்கல் சார்ந்த தொழில்கள், கொக்கோ கோலா, பெப்சி, இது மாதிரி நிறைய ப்ராடக்ட், பெரிய பிராண்டுகள் எல்லாமே, பெரிய கார்பரேட் கம்பெனிகளுக்கெல்லாம் இந்த அதே 12% எங்களுக்கு இளநீருக்கும் வச்சிருக்கீங்க. தயவு செஞ்சு எங்களுக்கு இந்த இளநீர் வந்து இயற்கை பானம், இளநீர் தென்னை விவசாயிகளுக்கு நன்மை பயக்கக்கூடியது, விவசாய மக்களுக்கு ரொம்ப நல்லது அளிக்கக்கூடிய காரணத்தினால இதுக்கு மட்டும் GSTயை இல்லாம பண்ணா நல்லா இருக்கும், இல்லை ஒரு 5% கீழே கொண்டு வந்தா நல்லா இருக்குன்னு நாங்க பல பெட்டிஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதுக்கு அரசு எப்ப செவி சாய்ப்பார்கள் என்று சொல்ல இயலாது.
தேங்காய் உற்பத்தி குறையும் போது இது எப்படி நீங்க சமாளிக்கிறீங்க?
தேங்காய் உற்பத்தி குறைஞ்சிருக்கிறதுனால இப்போ எல்லாமே இளநீர் நாங்க ப்ரொடக்ஷன் வந்து 3 ஷிஃப்ட் ஓடிட்டு இருக்குது, ஒரு ஷிஃப்ட் தான் ஓட்டுறோம். காரணம் தேங்காய் இளநீர் கிடைப்பதில்லை. அப்படியே 40 ரூபா 50 ரூபாய்க்கு வாங்கி கட்டுப்படி ஆகிறது இல்லை. அப்போ நம்மளோட ரெகுலர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் நம்மகிட்ட இருந்து போய்க்கூடாதுங்கிற காரணத்தினால ஒரு 7 மாசம் 8 மாசம் வெயில் காலத்துல நிறைய வித்திட்டு இருக்கோம். அப்ப நம்ம இந்த 5 மாசம் கஷ்டம் இருக்கிறத பார்க்க கூடாதுன்னா அவங்களுக்கு ஒரு பாதி பாதி கால் பங்கு அப்படி கொடுத்துட்டு அவங்கள தக்க வைக்கிறதுக்காக கொடுத்துட்டு இருக்கோம்.
சார், இப்போ இங்கேருந்து தான் வாங்குறீங்களா இல்லை கேரளா சைட்லேருந்து எல்லாமே வாங்கி?
இல்லை, இந்த இளநீருங்கிறது ரொம்ப 30-40 கிலோமீட்டருக்கு உள்ள இருந்து எடுத்து கொண்டு வந்தா ஒரு ஃபேக்டரி செயல்பட முடியும். என்ன காரணம்னா இந்த இளநீர் மட்டையோட சேர்ந்து 3 கிலோ வெயிட் வரும். உள்ள இருக்கிற தண்ணி 300 கிராம் தான். 300 கிராமுக்காக 3 கிலோ எடுத்துட்டு வர்றது டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் கட்டுப்படியாகாதுங்கிற காரணத்தினால அந்தந்த ஊர்ல இளநீரை ப்ராசஸ் பண்ணாதான் கட்டுப்படியாகும்.
சார், இந்த கூல்ட்ரிங்க்ஸ் வந்து சிறுவர்களுக்கெல்லாம் கொடுக்கலாமா இல்லை முதியோர்கள் அவங்க மாதிரி?
சிறுவர்கள் முதியோர்கள் அந்த இளநீர் எப்படி குடிக்கிறீங்களோ அதே மாதிரி இதை குடிக்கலாம். இதுல வந்து ஹீட் ப்ராசஸ்ல 6 மாசம் ஷெல்ஃப் லைஃப் வரும், 6 மாசம். அப்ப சிலவி இதுக்கு எங்களுக்கு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போட்டால் பரவாயில்ல, ஒரு வருஷம் வரும். எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு ஒரு 1.5 மாசம் கடல்ல கடல் மார்க்கமா போகணும். அங்க குடோன்ல இருந்து டீலருக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் போறதுக்கு 3-4 மாசம் ஆயிருது. அதுல ஒரு வருஷம் கிடைக்கிற மாதிரி பண்ணுங்கன்னு சொன்னதுனால கோகனட் டெவலப்மெண்ட் போர்டும் டிஃபென்ஸ் ஃபுட் ரிசர்ச் லேபரேட்டரியும் அரசு துறைகள் சார்ந்து எங்களோட ரிசர்ச் செய்து இதுல நீங்க ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போடக்கூடியது என்னன்னு எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரிசர்வேட்டிவ் அவங்க சொன்ன அளவு மட்டும்தான் போடுறோம். அது ஆர்கானிக் ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இதில் இல்லை. அதைத்தான் போட்டு பண்றோம்.
மருத்துவ கவுன்சில் எல்லாத்துக்குமே உங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களா? இப்போ ஒரு சுகர் பேஷண்ட்டுக்கு ஒரு மருந்து ஒன்று காமிச்சீங்க, அதுக்கு அப்ரூவல் வாங்கிட்டீங்களா?
ஆமா ஆமா ஆமா, அப்ரூவல் வாங்கியாச்சு. மருத்துவத்துறை கொடுத்துருக்கு, லைசன்ஸ் எல்லாம் இருக்கு. சன் இருக்கு, உங்களுக்கு வேணா தரலாம்.
சன் பேர் சொல்லவே இல்லை.
சன் பேரு விவேகானந்த், விவேக்னு இருக்கா.
அவர் தான் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு.
ஆமா, அவருக்கு தான் அந்த லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவர்கிட்ட உங்களுக்கு நேரம் இருந்தா பேட்டி எடுக்கிறதுக்கு அவர்கிட்ட ஒரு 10 நிமிஷம் நீங்க ஒதுக்குறேன். உங்களுக்கு டைம் இருந்தா நீங்க எடுக்கலாம்.
இப்போ பொள்ளாச்சி மாதிரி தஞ்சை, பேராவூரணி, பட்டுக்கோட்டை அந்த பகுதியில் தென்னை இருக்கு. அங்கே ஏதாவது தொடங்குறதுக்கான வாய்ப்பு?
இல்ல, அந்த தஞ்சாவூர் பேராவூரணியில தழனி இங்க கொண்டு வந்து நாங்க ப்ராசஸ் பண்ணி பார்த்துருக்கோம். தஞ்சாவூர்ல அந்த சைட்ல எல்லாம் ஒரு தேங்காய் இளநீக்கு 250 ml தான் கிடைக்குது. பொள்ளாச்சி ஒரு பகுதியில மட்டும்தான் 400 ml ஒரு தேங்காய்க்கு கிடைக்குது. காரணம் இங்க வந்து ட்ரிப் சிஸ்டம், உரம் வைக்கிறது, விவசாயிகளுடைய அவங்களோட உழைப்பு ரொம்ப அதிகமா இருக்கிற காரணத்தினால தென்னை நல்லா செழிப்பா வளர்ற இடம் பொள்ளாச்சி தான். அதனால இங்க டிஜே வெரைட்டி என்ன சொல்ற பிலிப்பீன் வெரைட்டி, அந்த டிஜே வெரைட்டி அதிகமாக நடப்பட்டிருக்கிறது பொள்ளாச்சி பகுதியில் மட்டும்தான். பாக்கி இருக்கிறதுல அது அதிகம் இல்லை. அந்த நாட்டு மரங்கள் தான், அது ரொம்ப உயரமா போயிடும். ஒரு இது 15, 10 வருஷம் 15 வருஷத்துக்குள்ள இருந்தா தான் இளநீ பறிக்க முடியும். அதுக்கப்புறம் மரம் மேல போயிட்டு தேங்காயா மாறிடும், ஏறி போடுறதுக்கு ஆளு கிடைக்கிறது, இப்படி பல கஷ்டங்கள் இருக்கு. ஆனா பொள்ளாச்சியில பல பகுதிகள் புதுசு புதுசா கண்ணுமாக 5 வருஷத்துல இருந்து 20 வருஷம் வரைக்கும் இங்க இளநீ அதிகமா கிடைக்குது.
5 வருஷம்.
ஏன்னா புது வயல்கள் அல்லது இளநீர் சாகுபடி பண்ணக்கூடிய ஏரியா அதிகமாயிட்டு இருக்கிற காரணத்தினால பொள்ளாச்சி சுற்றுது அதிகமா இருக்கு. தமிழகத்துல மொத்தம் கணக்கு தென்னை வளர்ச்சி கழகத்தோட கணக்கு 7 கோடி தென்னை மரம். இந்த 7 கோடி தென்னை மரத்துல 4 கோடி தென்னை மரம் இருக்கிறது கோவை மாவட்டத்திலும் குறிப்பா பொள்ளாச்சியிலிருந்து அதிகமா இருக்குது. அதனாலதான் தென்னை இங்க செழிப்பா வளர்ந்து இந்த ப்ராடக்ட் எல்லாம் இங்க அதிகமா இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம்.
சார், இங்க மட்டும்தான் நீங்க உற்பத்தி பண்ணுவீங்களா இல்ல வேற எங்கன்னா உங்களுக்கு சென்னை பிரான்ச் எதனா?
இல்ல, இப்ப இதே நாங்க இலங்கையில இருக்கக்கூடிய நம்ம நண்பர்கள் மூலமா அங்க ஒரு ஃபேக்டரி நாங்க முதல்ல செஞ்சிட்டு இருந்தோம். அதை இப்ப அங்க மறுபடியும் அங்க இளநீக்கு விலை அதிகமானாலும் அதை ஸ்டாப் பண்ணி வச்சுட்டோம். இப்ப மறுபடியும் துவங்கலான்னு எங்களை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கிருந்து ஏற்றுமதி ஆகிறதுக்குள்ள வாய்ப்புகளும் இருக்கு.
ஓகே, நன்றி.
Thank you sir.